நான் உங்ககிட்ட கேள்வி கேட்கறேன், நீங்க பதில் சொல்லுங்க.
நீ தான் சொல்ல, நான் பேசிக்கணும்.
நீ உங்ககிட்ட பதில் சொல்லுங்க.
ஆ
நான் இந்த இது சொன்னேன் சார், இந்த மாதிரி இருக்கு சார், இப்படிதான் ஆரம்பிக்கணும். நாங்க போன தடவையே சொன்னோம், இவருக்கும் தெரியும். போன தடவை அதுக்கு அப்புறமும் சரின்னு சொல்லி 80 பேர் இருக்கும்போதே ஸ்டார்ட் பண்ணோம். நாங்க இந்த தடவை வந்து பார்க்கும்போது காலையில வெறும் 45 பேர் தான் இருந்தாங்க. வெறும் 45 பேர் தான்.
ஆ
கிராம சபை கூட்டத்துக்கு மக்களை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி எங்ககிட்ட நிறைய பேர் சொல்றாங்க. மக்கள் கிராம சபை கூட்டத்துக்கு வராத காரணம் கிராம சபை கூட்டத்துனால மக்களுக்கு போன நம்பிக்கைனாலதான் அவங்க வரதில்லை. இங்க வந்து எதை சார் இருங்க நான் முடிச்சிடுறேன்.
ஆ ம்
இங்க வந்து தீர்மானம் போட்டு தீர்மானம் ஏதாவது நிறைவேறி அதன் மூலியமா அவங்க ஏதாவது பயனடைஞ்சிருந்தா கிராம சபை கூட்டத்துக்கு வருவாங்க. இங்க போடுற தீர்மானம் எல்லாம் அவங்க எழுதிட்டு போறதுக்கும் அங்க போய் கையெழுத்து 100 பேர் கையெழுத்து வாங்கிட்டு அன்னைக்கு புக்கை மூடி வச்சாங்கன்னா அதோட முடிஞ்சு போச்சு சார்.
ம்
ஒரு ஒரு தடவையும் போடுற தீர்மானத்துக்கு இவங்க தீர்மானத்தின் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை ஏதாவது சொல்லியிருக்காங்களா
சரி, இப்போ உங்க என்ன தீர்மானம், என்ன எந்த கோரிக்கை நடவடிக்கை எடுக்கிறீங்க அது மட்டும் சொல்லு.
சார்? போன தடவை விபிஆர்சி உங்ககிட்டயே நான் தனியா பேசியிருக்கேன் சார், இவருகிட்ட நான் தனியா பேசியிருக்கேன் சார்.
ஆமா. ஆ
அந்த விபிஆர்சி ஃபண்டு 12 லட்சம் ரூபா பேலூர் கரடிப்பட்டியில காணோம்னு சொல்லியிருக்கிறோம். அந்த ஃபண்டுக்கு உண்டான டீடைல்ஸ் இந்த நிமிஷம் வரைக்கும் யாருமே கொடுக்கல.
அது வந்து தம்பி, நான் சொல்றது கேளு.
சொல்றேன் சார், 7 தையல் மிஷினை காணோம் சார் ஊர்ல.
ஆ சரி, நீ பேசிடு, நீ பேசிட்டு பாப்பா.
நான் சொல்லிடுறேன் சார், நீங்க பதில் மொத்தமா சொல்றீங்க.
ஆ
7 தையல் மிஷின் ஊர்ல காணோம், இதுக்கு உண்டான பதில் கேட்டிருக்கோம்.
ம்
ஒரு ஏரியா சைடு தண்ணியே வரல. கிட்டத்தட்ட 3 தடவை 4 தடவை சொல்லியிருக்கோம். இடையில கிளர்க்கை போய் பார்த்ததுக்கு நாங்க திருப்பியும் ரைட்டு சார், அதுக்கு சொல்யூஷன் வச்சிருப்பீங்க.
அதுக்கெல்லாம் நான் நடவடிக்கை தண்ணி முன்னாடியே ஏற்பாடு பண்ணிட்டேன்.
மத்த ரெண்டுக்கும் கிட்டத்தட்ட 8 கிராம சபை கூட்டமா கேட்டுட்டு இருக்கோம் சார்.
ஆ என்ன?
4 நாளைக்கு ஒருக்கா உன் ஏரியாவுக்கு டேங்க் தண்ணி வரும். 4 ஆச்சு. நீ போடுங்க. நாங்க ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொருத்தரையும் பேசிக்கிட்டு கேட்டுக்கிட்டு தான் செய்யறோம். கேட்காம எதுவும் செய்யல. இவ்வளவு நாள் 15 நாள் 20 நாள் மாசம் போட்டு வச்சு அது மாதிரி இருந்தேன். போன தடவை பண்ணிச்சு. 4 நாளைக்கு வரைக்கும் உனக்கு தண்ணி வரும். வரல நீ என்ன கேளு, நான் பொறுப்பு. நீ போடு, நான் பொறுப்பு போடு. எந்த அதிகாரி தண்ணி விடாம விட்டாலும் நான் பார்த்துறேன் போடு.
வாங்க வாங்க, நீங்க வாங்க. கிராம சபை கூட்டமே நடக்காம நீங்க கையெழுத்து வாங்க. நீ வாங்க வாங்க வாங்குங்க. இல்ல உட்கார வச்சு உட்கார சொல்லுங்க சார். சார் சொல்லுங்க சார். நீங்க உட்கார வச்சு கையெழுத்து வாங்குங்க சார். உட்கார வச்சு கையெழுத்து வாங்குங்க சார். உட்கார வச்சு கையெழுத்து வாங்குங்க. நீங்க கிராம சபை கூட்டமே நடக்காம, கிராம சபை கூட்டமே நடக்காம கிராம சபை கூட்டம் நடத்துறதா? ஆமா ஆமா, நீங்க வாங்க, நீங்க வாங்க, அது உங்க விருப்பம். இங்க காட்டேன். வெறும் 50 பேரை மட்டும் வச்சுக்கிட்டு கிராம சபை கூட்டம் நடத்துற ஒரே ஊர் இந்த ஊர் தான். இந்த கிராம சபை கூட்டம் செல்லாதுன்னு சொன்னா வீடியோ சட்டத்தை மீறி மட்டும்தான் கிராம சபை கூட்டம் நடத்துவோங்கிறாரு. நடந்துட்டோம். பொதுமக்கள் எல்லாம் இதுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சுதான் கிராம சபை கூட்டம் நடத்துறாங்க. இப்படிதான் கிராம சபை கூட்டம் அரசாங்கம் நடந்தது அப்படின்னா அந்த அப்படிப்பட்ட கிராம சபை கூட்டமே எங்களுக்கு தேவையில்லை.
என்னெல்லாம் பிரச்சனை நடக்குதோ அந்த பிரச்சனையெல்லாம் நாங்கள் ஃபோனில் கேட்டுக்கிட்டு தான் இருந்தோம். சரி, எதுவும் வேற ஏதோ இன்ஸ்பெக்டர் வந்துட்டாரு, எல்லாரும் வந்துட்டாங்கன்னு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னா நாங்கள் வந்தோம். நான் என்ன சொல்றேன்னாக்க, நீங்க இந்த கோரம் இல்லைன்னா இந்த வேலையை பண்ணவே கூடாது. எது பண்ணக்கூடாது, நீங்க வந்து இந்த மாதிரி கூட்டமே நடத்தக்கூடாது. கோரம் வேணும். அது இல்லாம எல்லா இடத்துலையும் என்னமோ ஒண்ணு பேருக்கு பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கடமையை தீர்க்கணும் அப்படிங்கிறதுல எல்லாரும் குறியா இருக்கிற விஷயம் இருக்குது. பட் ஆனா இந்த நடத்துறதுனுடைய பர்பஸே என்ன? இந்த மக்களுடைய குறைகளை, இந்த மக்களுக்கு என்ன வேணும், என்னெல்லாம் இருக்குது, நீங்க என்ன பண்ணி கொடுக்கணுங்கிறத சால்வ் பண்ணி கொடுக்கறதுக்கு தானே இந்த கூட்டத்தினுடைய நோக்கமே.
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது நீங்க அந்த பர்பஸே சால்வ் ஆகாம கூட்டம் நடத்தி என்னத்துக்கு பிரயோஜனம்?
இல்லை இல்லை, நம்ம தான் இப்போ அந்த இது மோட்டர் ரெண்டு போருக்கு ஏற்பாடு பண்ணி, அப்புறம் இந்த
நீங்க ஒரு ஒரு தடவை இந்த பஞ்சாயத்துல கிராம சபா கூட்டம் வைக்கும் போதெல்லாம் ஒரு ஒரு தடவை அந்த அந்த மக்கள் கிட்ட நீங்க கொடுத்த நீங்க வாக்குறுதியை நிறைவேற்றாததுனாலதான் அடுத்த தடவை அந்த பிரச்சனையே வருது.
சரி, நீங்கள் அடுத்து
அடுத்த கூட்டத்துக்குள்ள சார் கோடை காலம்
புரியுதுங்களா?
கண்டிப்பாக இல்லை
தண்ணீர் பண்ணி கொடுங்க.
தண்ணி மட்டும் இல்லைன்னா விபிஆர்சி பஞ்சாயத்து இருக்கு, ரோடு பஞ்சாயத்து இருக்கு, ஜல்ஜீவன் பஞ்சாயத்து இருக்கு.
இல்லை
இந்த ஊர்ல பஞ்சாயத்து இல்லாதே இல்லைன்னா எல்லாத்துலயும் பஞ்சாயத்து. 8 கிராம சபை கூட்டமா சொல்லிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் எதுவும் நிறைவேற்றல.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் TNnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.